வணக்கம் நண்பர்களே, welcome back to Path to Success in Tamil. நீங்க கவனிச்சீங்களா? நம்ம வாழ்க்கையில எப்போதும் ஒரு நாளை தொடங்கலாம் என்ற சொல்லே நம்மை நிறுத்துறது. ஆனா வெற்றி அடையணும் என்றால் இன்று தொடங்கணும். இது ஒரு மீட்டிங் சமரி இல்ல நண்பர்களே, இது ஒரு real talk about breaking excuses and taking control. எத்தனை பேர் இதை சொன்னிருக்கீங்க? நேரம் இல்ல, எனர்ஜி இல்ல, ஸ்லீப் இல்ல, மணி இல்ல. சரி, உண்மையா சொன்னா அது ரீசன் இல்ல, அது எக்ஸ்கியூஸ். நம்மை தடுக்கிறது வெளியுலகமா இல்ல, நம்ம மனசுல இருக்கிற அந்த ஒரு சின்ன டவுட் தான். நான் முடியுமா? இது சாத்தியமா? பதில் ஆம். நீங்க நினைச்சால் மட்டும் போதாது, செயல்படணும். வெற்றி ஒரு மாயாஜாலம் இல்ல, அது ஒரு பழக்கம்தான். நேரம் இருக்குது, திறமை இருக்குது, அறிவு இருக்குது, டிசிப்ளின் இருக்குது. அதை யூஸ் பண்ணணும். ஹார்ட் ஒர்க் அண்ட் ஃபோக்கஸ் தான் ரியல் சீக்ரெட் சாஸ். வெற்றி ஃப்ரீ கிஃப்ட் இல்ல. நாளைனா நிச்சயமில்லை நண்பர்களே. அதனால நாளை தொடங்கலாம் என்ற ஹேபிட்டை இன்று விட்டுடுங்க. Because இன்றுதான் உங்கள் சான்ஸ், இப்போதான் உங்கள் நேரம். The question is, are you ready to grab it? நீங்க இப்போ செயல் பண்ணினா நாளைக்கு வெற்றி உங்க பெயரை சொல்லும். நம்ம எல்லாருக்கும் தெரியும், எந்த நல்ல விஷயமோ அது சவாலாகத்தான் துவங்கும். சில சமயம் கடினமாயிருக்கும், சில சமயம் மனசு தளரும். ஆனா அந்த நேரத்துல தான் வெற்றி டெஸ்ட் பண்ணுது. ஃபுல் எஃபர்ட் கொடுங்க. விழுந்தாலும் காயமாயினாலும் விடா முயற்சி பண்ணுங்க. Because your hard work never goes waste. வெற்றி அடைய பாசிட்டிவ் திங்கிங் மட்டும் போதாது, பாசிட்டிவ் ஆக்ஷன் வேண்டும். காரணங்களை விட்டுவிட்டு ஆக்ஷனில் ஃபோக்கஸ் பண்ணுங்க. தாமதமில்லாமல் ஆரம்பிங்க. ஒவ்வொரு நாளும் சிறிய முன்னேற்றம் கூட பெரிய மாற்றம் கொண்டு வரும். ரிமெம்பர், வெற்றி அடையணும் என்றால் எக்ஸ்கியூசஸை விட்டுட்டு எக்ஸிக்யூஷனை தொடங்கணும். சில ஆபத்துகள் நிச்சயம் வரும். செய்வதை தள்ளி செல்வது, பிளேம் பண்ணுவது, ஃபோக்கஸ் குறைவது. அதுக்கான தீர்வு, தினசரி ஸ்கெட்யூல் பண்ணுங்க. தூக்கம் மற்றும் எக்ஸசைஸ் மெயின்டைன் பண்ணுங்க. உங்க மைண்டை ரீசெட் பண்ணி உங்க டைமை கண்ட்ரோல் பண்ணுங்க. நீங்க தான் உங்க வாழ்க்கையின் கேப்டன். வெளி சூழல் மாற்றமில்ல, நீங்க மாறணும். சரி, பிராக்டிக்கல் ஸ்டெப் சொல்லட்டா? இத ஃபாலோ பண்ணுங்க. 1. உங்களை தடுக்கிற முக்கியமான காரணங்களை எழுதி கண்டறியுங்க. 2. ஒவ்வொரு காரணத்துக்கும் ஒரு ரியல் ஆக்ஷன் பிளான் செட் பண்ணுங்க. 3. தினசரி குறைந்தது 90 நிமிடங்கள் டீப் ஃபோக்கஸுடன் வேலை பண்ணுங்க. உங்களோட சமூகத்திலிருந்து அவைலபிள் ரீசோர்சஸை முழுமையா யூஸ் பண்ணுங்க. 5. முன்னேற்றத்தை ட்ராக் பண்ணுங்க. Because accountability is key. நண்பர்களே, வெற்றி என்பது லக் அல்ல, அது பயிற்சி, உழைப்பு மற்றும் முடிவு.
இந்த நேரம்தான் உங்களுடைய டர்ன். உங்கள் எக்ஸ்கியூசஸை சேலஞ்ச் பண்ணுங்க. உங்கள் பவுண்டரிஸை பிரேக் பண்ணுங்க. Because நீங்க செயல்படும் அந்த ஒரு முடிவு உங்க வாழ்க்கையை முழுமையா மாற்றும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க மற்றும் மோட்டிவேஷன் வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாம எல்லோரும் சேர்ந்து சக்சஸை சாதிக்கலாம். Let's make it happen together.